வாழ்க வளமுடன். இன்றைய சமாளிப்பு எப்படி சமாளித்தோன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஜீரகம் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்ததும் ஜீரகம் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு கலந்து எடுத்து வச்சுருக்கேன். உசிலி தான் பண்ண போகிறோம். அஞ்சு தக்காளி, அஞ்சு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் வெங்காயம் சேர்க்கலை, வெங்காயம் இல்லாமல் தான் இந்த உசிலி பண்ணியிருக்கேன். தக்காளி நிறையா போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம பதினஞ்சு நிமிஷம் இந்த குக்கரை மூடி வச்சோன்னா நமக்கு இந்த அரிசி பருப்பு உசிலி ரெடி ஆகிடும். ஆனியன் போட விருப்பம் உள்ளவங்க ஆனியன் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஆனியன் போடலை, வெங்காயம் போடலை. அரிசி பருப்பு கலந்து ஆல்ரெடி நான் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு. இது அஞ்சு பேர்த்துக்கு தேவையான அளவு. இதை கிளறி மூடி வச்சு பதினஞ்சு நிமிஷம் நம்ம விசில் விட்டு எடுத்தோன்னா, ஒரே ஒரு விசில் தான் நான் விட்டுருக்கேன், ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு கிளறினோன்னா நமக்கு இந்த அரிசி பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். மார்னிங் இன்றைக்கி சாதமே வச்சாச்சு. டென் ஓ கிளாக் இது சாப்பிட்டாச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. மாங்காய் பச்சடி இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. மத்தியானம் மூணு மணிக்கு பீர்க்கங்காய் ரொம்ப நல்லா இருந்தது. ஃப்ரெஷ்ஷாக தோட்டத்துலேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் வந்து தீபாவளி அன்னைக்கு முதல் நாள் நாங்கள் பீர்க்கங்காய் பஜ்ஜி தான் செய்வோம்.
எங்கள் வீட்டில் அதுதான் வழக்கம். அதை நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதில் சிம்பிளாக இருக்கும். இதில் எப்படி பண்ணுறதுன்னு நான் தெளிவாக போட்டிருக்கேன். பீர்க்கங்காயை ஸ்லைஸாக நறுக்கிக்கலாம். பஜ்ஜி மாவு கலக்கிற மாதிரி தான். நம்ம கடலை மாவு ரெண்டு கப், அரிசி மாவு ஒரு கப், ஜீரகம், மிளகாய்த்தூள், உப்பு, பெருங்காயம், நம்ம வாழைக்காய் பஜ்ஜி செய்கிற மாதிரியே தான் மாவு ரேஷியோ. அது எல்லாத்தையும் போட்டு நம்ம கட்டர்லேயே சீவிக்கோங்க. பீர்க்கங்காய் ரொம்பவே நல்லா வரும். அந்த சைடில் உள்ள லைட் அந்த முள் மாதிரி இருக்கிற தோலை மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே நம்ம அந்த கட்டரில் வந்து கட் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா மெலிஸ் மெலிசாக வரும். ரொம்ப மொத்தமாக போட்டுறாதீங்க, காய் வந்து வேகாது. இந்த பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப வருஷமாக எங்கள் பாட்டி காலத்துலேருந்து தீபாவளி அன்றைக்கி முதல் நாள் எங்கள் வீட்டில் பீர்க்கங்காய் பஜ்ஜி தான் செய்வாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். அன்றைக்கி ஒரு நாள் தான் செய்வாங்க. இப்போ நம்ம எங்கள் வீட்லேயே நாங்கள் வந்து ரொம்ப வருஷம் கழித்து இன்றைக்கி தான் நாங்கள் வீக்லி டேஸில் செய்கிறோம். தீபாவளி அன்றைக்கி மட்டும்தான் நாங்கள் எப்பயுமே செய்வோம். குழந்தைங்க கேட்டதுனால இன்றைக்கி பார்த்த உடனே பஜ்ஜி போட்டாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் எனக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம பஜ்ஜி போட்டுடலாம். நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் ஓமம் தண்ணி குடிச்சிடணும். ஓமம் தண்ணி குடிச்சிட்டு ஒன் ஹவர் கழித்து தான் நம்ம டீ ஏதாவது சாப்பிட்ணும். பீர்க்கங்காய் கொஞ்சம் லேட்டாக தான் ஜீரணமாகும்.